வாரிசு சான்றிதழ் வழங்க லஞ்சம், கையும் களவுமாக சிக்கிய VAO. Chengam அருகே வாரிசு சான்றிதழ் வழங்க இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அவரது உதவியாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்திருக்கின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுகா புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மேல்முடியனூரை சேர்ந்தவர் பிரவீன்குமார். இவர் வாரிசு சான்றிதழ் கேட்டு அதே ஊர் கிராம நிர்வாக அலுவலரான கருணாநிதியிடம் விண்ணப்பித்தார். அப்பொழுது பிரவீனிடம் கிராம நிர்வாக அலுவலர் கருணாநிதி ரூபாய் இரண்டாயிரம் லஞ்சமாக கேட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் லஞ்சம் கொடுக்க விரும்பாத பிரவீன் அது குறித்து திருவண்ணாமலையில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசில் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை பிரவீன்குமாரிடம் வழங்கினர். லஞ்ச ஒழிப்புத்துறையின் ஆலோசனையின் பேரில் இந்த ரூபாய் நோட்டுகளை மேல்முடியனூர் கிராம நிர்வாக அலுவலரிடம் பிரவீன்குமார் வழங்கினார். அப்போது இந்த நடவடிக்கைகளை மறைந்திருந்து கவனித்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கருணாநிதி மற்றும் உடனிருந்த உதவியாளர் ஏழுமலையை உதவியாளர் ஏழுமலையை கையும் களவுமாக பிடித்தனர். இதையடுத்து இருவரையும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் செங்கம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.